அத்தியாயம் 29. தாமரை யோசனையுடன் அவள் இருப்பிடத்தில் அமர்ந்திருந்தாள்.
என்னம்மா கிளாஸ் போனியா? உனக்கெல்லாம் ஓகேவா?
ஹெட்மாஸ்டர் வரவும் எழுந்து நின்றாள் தாமரை. வாங்க சார்.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? உனக்கு ஒருவேளை அந்த கிளாஸ் டீச்சரா இருக்க பிடிக்கலன்னா சொல்லுமா, நான் உன்னை மாத்தி விடுறேன்.
அவரே வந்து கேட்டுக்கொண்டார். அந்த இன்னொரு மிஸ் அவளுக்காக சைகை காமித்தார். மிஸ் வேண்டான்னு சொல்லுங்க, வேண்டான்னு சொல்லுங்க என்று சைகை காட்டிக் கொண்டிருந்தார். நிச்சயம் அவள் வேண்டாம் என சொல்லுவாள் என்றுதான் அங்கிருந்த அத்தனை பேரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் தாமரையோ, நோ ப்ராப்ளம் சார், நான் அதை எடுத்துக்கிறேன் என்று முகமெங்கும் புன்னகையுடன் சொல்ல அங்கிருந்த அத்தனை பேரின் முகத்திலும் ஒரு சின்ன அதிர்ச்சி வந்து மறைந்தது.
நீங்க உறுதியா தான் சொல்றீங்களா டீச்சர்? உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சார், நான் உறுதியா தான் சொல்றேன்.
ஓகே டீச்சர், அப்ப நீங்களே அந்த 12th கிளாஸ பாத்துக்கோங்க
என்றவருக்கு ஒரு வில்ல சிரிப்பு வந்தது. அவர் வேண்டுமென்றே தான் தாமரையை அந்த கிளாஸுடன் கோர்த்து விட்டார்.
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுவ? இப்போ உன் பொண்டாட்டிய ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுருக்கேன்
என்று சிரித்து கொண்டு சென்றார். தாமரை ஸ்கூல் முடிச்சு வெளியே வரும்போது அவளுக்காக அவன் பைக்கில் வந்து எங்கோ பார்த்தபடி காத்து கொண்டிருந்தான் காளையன். அவனை கண்டதும் இவ்வளவு நேரம் அவள் முகத்தில் இருந்த இலகுத்தன்மை மறைந்து கோபம் வந்து வாலண்டியராக குடிக்கொண்டது. இப்ப எதுக்குடா இங்க வந்த? என்ன எனக்கு வேலை கிடைச்சது நினைச்சு வயிறு எரியுதா? நக்கல் சிரிப்புடன் கேட்டாள்.
ஆமா வயிறு எரியுது, ஜலசில் வாங்கி தரியா?
அவனும் விட்டு கொடுக்கவில்லை.
இப்ப எதுக்குடா இங்க வந்த? ஆ, இங்க நல்ல ஃபிகர் ஒண்ணு புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கும் போல, அதான் உசார் பண்ணலான்னு வந்தேன்.
காதை குடைந்தபடி சொல்லிக் கொண்டவனை அவளால் முடிந்த அளவுக்கு முறைத்து பார்த்தாள் தாமரை.
என்னடி கருவாச்சி லுக்கு, அதான் உனக்காக தான் வந்தேன்னு தெரியுதுல, அப்புறம் என்னடி பார்வை, வந்து ஏறு
என்றான் வண்டியை ஸ்டார்ட் செய்தபடி. ஊருக்குள்ள எவ்வளவு பைத்தியக்காரி இருப்பா, அவளை போய் ஏத்து, நான் உன் வண்டியில உட்கார மாட்டேன் என்றாள் வீராப்பாக.
அடியே, நான் வேற யாராவது ஏத்துனா அப்புறம் அவ புருஷன் உன் கூட தான் சண்டைக்கு வருவான், எதுக்கு? அதனால நீயே ஏறு.
நான் உன்னை வர சொன்னேனா?
பொண்டாட்டி சொல்லாம புருஷன் வர்றதுக்கு பேர் தாண்டி பாசம்.
ஒரு ஆணியும் வேணாம், எனக்கு கால் இருக்கு, நான் நடந்து போவேன்.
இப்ப நீ வண்டியில ஏற போறியா இல்லையா?
முடியாது.
நல்லா யோசிச்சு சொல்லு.
முடியாதுடா.
சரி போ
என்றவன் வண்டியை ஸ்டார்ட் செய்து அவள் பின் மெதுவாக ஓட்டி சென்றவன் வண்டியில் சென்றபடியே அவள் நடக்கும் அழகை ரசித்துக் கொண்டுதான் இருந்தான். அவன் பார்வை அவளுக்கு ஏதோ செய்ய பட்டென்று அவள் சேலையை எடுத்து விட்டாள். அப்பொழுது விடாமல் வேண்டுமென்றே அவன் அவளை ஃபாலோ செய்து செல்ல அந்த பக்கம் சென்ற அத்தனை பேரும் இதைத்தான் பார்த்து கொண்டே சென்றார்கள்.
ஏப்பா காளையா, என்னத்துக்கு உன் பொண்டாட்டிய முன்னாடி விட்டு பின்னாடி போறவன்? அது வேற ஒண்ணும் இல்ல பத்தா, நான் தான் அவன் நடந்து போற அழக ரசிக்கணும்னு பின்னாடி வரேன். அங்க பாரு, என் பொண்டாட்டி பின்னாடி போஸ்ல எம்பிட்டு அழகா இருக்கான்னு
என்று கண்காட்டி சொல்ல முன்னாடி சென்ற தாமரை அவனை எரிப்பது போல முறைத்து பார்த்தாள்.
இப்படியே ரோட்டில் வந்தவர்கள் போனவர்கள் ஒருத்தரை கூட விடாமல் இவனை வாலண்டியராக கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்க கடுப்பானவள் அந்த முந்தானை எடுத்து இடுப்பில் சொருவி கோபமாக அவனை நோக்கி நடந்து வந்தாள். டே கஞ்ச குடுக்கி, இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை? எதுக்குடா எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு காதல் பண்ற கன்றாவி பண்றேன்னு சொல்லிட்டு இருக்க என்று அவன் சட்டையை பிடித்தெழுத்து அவள் கோபமாய் கேட்டுக் கொண்டிருக்க, ஆனால் அப்பொழுது கூட அந்த கள்வனின் கண்கள் அவளின் கோபத்தில் சிவந்த அந்த மூக்கையும் அத்தனை நெருக்கத்தில் கண்ட அவளின் சிவந்த அதரங்களையும் தான் ரசித்துக் கொண்டிருந்தது. அவன் பார்வை தன் இதழில் இருப்பதைக் கண்டவள் அவசரமாக அவன் சட்டையிலிருந்து கையை எடுத்து விலகி நின்றாள். உனக்கு இப்ப என்னதாண்டா பிரச்சனை? கடுப்புடன் கேட்டாள்.
இங்க ஒருத்தன் கல்லு மாதிரி இருக்கும்போது நீ நடந்து போனா நாளைக்கு சமுதாயம் என்ன தப்பா பேசாத கருவாச்சி.
அதுக்கு
அதுக்கு தான் சொல்றேன், வா நானே உன்னை கூட்டிட்டு போறேன்னு.
முடியாது, உன் கூட வர எனக்கு விருப்பம் இல்ல.
அப்படின்னா நான் இப்படிதான் ஃபாலோ பண்ணி வருவேன். போற வரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு சொல்வேன் காதல் பண்றேன்னு.
பல்லை கடித்து கொண்டவள் இந்த நொடியே அவனை பாதாள கிணற்றுக்குள் தள்ளிவிடும் அளவு கோபம் வந்தாலும் அவளால் எதையும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறாள் அவள். அவனை முறைத்தபடி அந்த வண்டியில் அவனை உரசிவிடாதபடி கவனமாக ஏறி அமர்ந்தாள்.
பாத்து பாத்து பற்ற போது
நக்கல் செய்தான் அவன். அவள் உதட்டை சுளித்துக் கொண்டாள். வண்டி கிளம்பியது. அவன் வண்டியை நேராகத்தான் ஓட்டி செல்ல வேண்டும். ஆனால் அவன் வேண்டுமென்றே சுற்றி ஊருக்குள் ஓட்டி சென்றான். டேய், என்னடா பண்ற? இப்ப எதுக்குடா வண்டி எந்த பக்கம் ஓட்டிட்டு போற? தாமரை அவனை திட்டி தீர்த்தாள். ஆனால் காளை அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அவன் சரியாய் அந்த கடைகள் இருக்கும் பக்கம் வண்டியை ஓட்டி சென்றவன் அந்த பக்கம் கடையில் டீ குடித்துக் கொண்டிருந்த சிலரை அழைத்தான்.
யோ பெருசு, இவதான் என் பொண்டாட்டி தாமரை. தெரியுமே காளையா? ஆ, இப்ப இவ எங்க போயிட்டு வரா தெரியுமா? நம்ம ஊர் ஸ்கூல்ல டீச்சரா வேலை பாக்குறா, படிப்பு சொல்லி கொடுக்கறா
என கத்தி சொன்னான். டேய் கருவாயா, இப்ப எதுக்குடா இதை சொல்ற? பேசாம சவுண்ட் சர்வீஸ் வச்சு சொல்ல, இன்னும் வசதியா இருக்கும்.
ஆமா, அத மறந்துட்டா பாரு, நாளைக்கே பண்ணிருவோம்
என்று பல்லை காட்டினான்.
யோ மொட்டை, என் பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டு வரா. ஏ டீ கடை நாயர், என் பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டு வரா
என்று அங்கிருந்த ஒருத்தனை கூட விடாமல் ஒட்டுமொத்த பேருக்கும் அந்த விஷயத்தை சொல்லிவிட்டுதான் வண்டியை எடுத்தான் காளையன். தாமரைக்கு இச்சென்று போய்விட்டது. இப்ப எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அந்த வண்டி கண்ணாடி வழியே அவனை முறைத்தபடி கேட்டாள் தாமரை.
ஆ, இத்தனை நாள் அந்த ஊர் பயலுக எல்லாரும் என்ன ஸ்கூல் பக்கம் கூட ஒதுங்காதவன், வேலை வெட்டி இல்லாதவன் தானே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இனிமே டீச்சர் அம்மா புருஷன்னு எல்லாரும் கொஞ்சம் பெருமையா நினைப்பாங்கல்ல, அதுக்கு தான்
என்றான் ஒரு காலரை தூக்கிவிட்டு. தாமரை அவனை ஒரு கேவலமான லுக் விட்டாள். எனக்கு வேலை கிடைக்க கூடாதுன்னு எல்லா இடத்துலயும் சொல்லி வச்சு வந்தானே நீ, இப்ப மட்டும் எங்க இருந்து உனக்கு இந்த பெருமை வந்துச்சு என்றவள் அந்த வண்டியிலிருந்து வீட்டை நோக்கி நடந்தே செல்ல காலை ஒரு சின்ன புன்னகை செய்து கொண்டான்.
நான் எப்படி கருவாச்சி அந்த மாதிரி நினைப்பேன்
என்றவன் இதழோரம் எட்டி பார்த்து சிரிப்புடன் சொல்லிக் கொண்டவன் உடனே தன் மாமனுக்கு போனை போட்டு விட்டான். அவன் இதையெல்லாம் செய்தது அவன் மாமனை வெறுப்பேற்றுதானே. அவன் நினைத்தது போலவே விஷயம் பாண்டியன் காதை அடைந்துவிட அவர் கடுப்புடன் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார்.
ஹலோ மாம்ஸ்
என்று காலையன் சொல்லி முடிப்பதற்குள் அந்த பக்கம் பாத்திர பண்டம் எல்லாம் கீழே விழுந்து உடையும் சத்தம் கேட்டது.
அடேங்கப்பா, நியூஸ் வந்துருச்சு போல என்ன மாமா, என் பொண்டாட்டி வேலைக்கு போன விஷயம் தெரிஞ்சிருச்சு போலவே?
நக்கல் சிரிப்புடன் கேட்டான் காளையன்.
டேய் டேய்,
அந்த பக்கம் அவர் கத்தினார்.
அட மாம்ஸ், வயசான காலத்துல எதுக்கு இப்படி கத்துற? அப்புறம் பொட்டுன்னு போய் சேர்ந்துட போற. இனிமேலதான் நீ பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு, அதெல்லாம் பார்க்காம போயிடாத.
இந்த பக்கம் காளையன் சொன்னதை கேட்டு அங்கு பாண்டியனுக்கு இன்னும் பிரஷர் அதிகமாகிக் கொண்டிருந்தது.
நான் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் நீ அவளை வேலைக்கு அனுப்புனது மட்டும் இல்லாம ஊரு முழுக்க தண்டாளம் போட்டிருக்க. நான் தான் சொன்னேன்ல உன்னால ஒன்னும் பிளக் பண்ண முடியாதுன்னு. அவளை தொடணும்னா அதுக்கு முன்னாடி என்ன தொடணும். யோ, நீ யாருன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்க. இந்த அந்தஸ்து பணம் புகழ் இருக்கவும் தானே நான் தான் பெரிய பிஸ்தான்னு சுத்திட்டு இருக்க. உன்கிட்ட இருக்க எல்லாத்தையும் ஒவ்வொன்னா எடுப்பேன். வாழ்க்கைக்கு பணம் முக்கியம் இல்ல, சொந்த பந்தம் தான் முக்கியம்னு உனக்கு புரிய வைப்பேன். உன்னை விட்டு ஒவ்வொன்னா போகும். உன் கூட இருக்கவனே உன்னை எப்ப குத்துவான்னு பயந்து ஓடுற அளவுக்கு உன்னை நிக்க வைப்பான் இந்த காளையன்
என்று அவன் சவாலாக சொல்ல அந்த பக்கம் பாண்டியன் முகம் அப்படியே மாறியது. அத்தியாயம் 30. தாமரை வேலை விட்டு வரும்பொழுது அவளுக்காகவே அவள் அத்தை பாக்கியவதி சுக்கு காஃபி போட்டு வைத்திருந்தார் தயாராக. என்னதான் அவரிடம் சிடுசிடு என்று தாமரை எரிந்து விழுந்தாலும் கூட அவர் ஒரு நாளும் மருமகளை மனம் புண்படும்படி பேசியது கிடையாது. அது மட்டுமில்லாமல் வீட்டுக்கு வந்த மருமகளைப் போல் இல்லாமல் பெற்ற மகளைப் போல் பார்த்துக் கொள்கிறார் அவளை.
வா தாமரை, உனக்கு தான் காஃபி போட்டு வச்சிருக்கேன். இதுல சோறு சாம்பார் இருக்கு, அப்புறம் கீரை பொரிச்சு வச்சிருக்கேன், பின்னாடி சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கேன். அலுப்பு தீர குளி
ஏன் அவர் பாட்டுக்கு பேசிக்கொண்டே செல்ல தாமரை அவரையே கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். இதெல்லாம் எதுக்கு பண்றீங்க? நான் வேலைக்கு போறேன், கை நிறைய சம்பாதிப்பேன், அதை வாங்கிக்கலான்னு பண்றீங்களா என்று வேண்டுமென்றே வாய் வார்த்தையாக கேட்டாலும் கூட அவளுக்கு தெரியாதா என்ன அவர் அப்படிப்பட்டவர் இல்லை என்று. பாக்கியவதி இதழில் ஒரு மில்லிமீட்டர் புன்னகை தோன்றி மறைந்தது.
நான் அப்படிப்பட்டவன் நினைக்கிறியா தாமரை?
அவர் மறுகேள்வி கேட்க தாமரை எதுவும் பேசாமல் அமைதியானாள். அவளுக்கு சிறுவயதிலிருந்தே அவள் சின்ன அத்தை பாக்கியவதி பற்றி தெரியும். அவர் பணத்துக்கு ஆசைப்படக்கூடியவர் இல்லை. அத்தனை கஷ்டப்பட்டுதான் ஒரு தனி பெண்ணாக இருந்து மகனை வளர்த்தார். அப்புறம் ஏன் இதெல்லாம் பண்றீங்க? என் மனசை மாத்த முயற்சி பண்றீங்களா? இல்ல இப்படியெல்லாம் பண்ணா நான் இங்கேயே கடைசி வரைக்கும் இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன பண்ணாலும் நிச்சயம் என்னால உங்க மகனை ஏத்துக்க முடியாது. நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் நல்லவ கிடையாது.
பாக்கியவதி சிறு சிரிப்புடன் அந்த சுக்கு காஃபி ஆறிவிட்டதால் அதை மறுபடியும் சூடுபடுத்தி மருமகளிடம் நீட்டினார். குடி தாமரை.
தாமரை அந்த காஃபியை வாங்கி கொண்டாள்.
உன்னை சின்ன வயசுல இருந்து பாக்குறேன், நீ நல்லவ தாமரை. உன் மனச மாத்தணும்னு நான் எந்த முயற்சியும் பண்ணல, பண்ணவும் மாட்டேன். ஏன் தெரியுமா? ஏன்னா என் மனசு இப்ப இல்ல, நீ பிறந்தப்பவே சொல்லுச்சு நீ என் மகனுக்காக பிறந்தவன்னு. உன் சம்மதம் இல்லாம இந்த கல்யாணம் நடந்தது தப்புதான். ஆனா இது எழுதப்பட்ட விதி, இதை யாராலையும் மாத்த முடியாது தாமரை. எல்லாரும் என் மகனை தப்பாதான் நினைக்கிறாங்க. நீயும் அவனை அப்படி நினைக்காத. அவன் மத்தவங்க சொல்ற மாதிரி இல்ல தாமரை.
உங்க மகன் நல்லவன்னு சொல்ல போறீங்களா? அவள் நக்கல் சிரிப்புடன் கேட்டாள்.
1000 தப்பு பண்ணாலும் பெத்தவளுக்கு புள்ள நல்லவன் தான். ஆனா அதுக்காக மட்டும் சொல்லல, அவன் நல்லவன் தாமரை. இன்னைக்கு இல்லைனாலும் கண்டிப்பா ஒரு நாள் நீ அதை புரிஞ்சுப்ப. ரோசக்கார பையதான், ஆனா மனசு குழந்த மாறி. என்ன ஆனாலும் அவனை மட்டும் விட்டுட்டு போயிடாத தாயி. எனக்கு அப்புறம் நான் உன்னை நம்பித்தான் அவனை விட்டுட்டு போவேன்
என்றவர் அவர் கடைக்கண்ணில் எட்டி பார்த்த அந்த கண்ணீர் துளியை துடைத்து கொண்டவர் 2 எட்டு எடுத்து வைத்து திரும்பி பார்த்தார்.
எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு எப்பவும் ஒரு ஏக்கம் உண்டு. நான் உன்னை மருமகளா இல்ல தாயி, என் மகளா தான் பாக்குறேன். வாய் வார்த்தைக்கு சொல்லல. நாளைக்கு நான் செத்தா கூட நீதான் மகஸ்தானத்துல இருந்து சுட்டி உடைக்கணும்
என்று உணர்வு பூர்வமாக அவர் சொல்லி செல்ல தாமரையோ அவர் வார்த்தையில் சிலையாகி நின்று கொண்டிருந்தாள். இந்த காஃபியை கூட குடிக்க மறந்து அப்படியே அமர்ந்திருந்தவளுக்கு அதிலிருந்து வெளிவரவே சில நொடிகள் ஆனது. குளித்து முடித்து வந்தவள் இன்னும் காளையன் வீட்டுக்கு வரவில்லை என்பதை கவனித்தாள். என்ன இந்த குடிகார பயலை இன்னும் காணோம் என்றபடி நாளைக்கு கிளாஸுக்கு தேவையான டாபிக் எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருந்தாள். ஹா என்று அந்த குண்டு பல்பு வேகத்தில் அவள் புக் பார்த்து கொண்டிருந்த சமயம் காளையன் வழக்கம் போல குடித்துவிட்டு வீட்டுக்குள் வந்தவன் இன்று கொஞ்சம் அதிகமாகத்தான் குடித்திருந்தான். திருந்தாத ஜென்மம் என்றவனை பார்த்து உதட்டை சுளித்துக் கொண்டவள் அவனை கண்டு கொள்ளாமல் அவள் வேலையில் கவனமானாள்.
ஹாய் பொண்டாட்டி
என்றவன் கையை கூட கழுவாமல் வந்து சாப்பிட அமர்ந்து அவன் அம்மாவின் பெயரை ஏலம் போட்டான்.
பாக்கியம் பாக்கியம்
என கத்திக் கொண்டிருந்தான். குடித்து விட்டால் அவன் அப்படித்தான். அவன் அம்மா பெயர் சொல்லித்தான் அழைப்பான். அவன் எங்கு சென்றாலும் சரி, எத்தனை மணி ஆனாலும் சரி, இரவு ஆனால் அவன் அன்னை கையால் சாப்பிட வேண்டும். அவர் உறங்கிவிட்டால் கூட எழுந்து வந்து அவரை எழுப்பி ஊட்ட சொல்வான். அது சிறு வயதிலிருந்து அவனுக்கு பழகிவிட்டது. இப்பொழுது வரை அவனால் அதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. பாக்யவதி நேரமாகவும் இப்பொழுதுதான் கண்ணயர்ந்தார்.
பாக்கியம் பசிக்குது, பாக்கியம் வந்து சோத்த போடு
என்று தட்டை எடுத்து தாளம் தட்டி கொண்டிருந்தவனை பார்த்து தாமரை கடுப்பாகி கத்த வாய் எடுக்கும் நேரம் கிச்சன் பக்கம் படுத்திருந்த அவன் அன்னை பாக்கியம் கண்கள் முழித்து விட்டார் போலும். ஒரு குண்டாவில் சாப்பாடு போட்டு அதில் சாம்பார் ஊற்றி கீரையும் சேர்த்து பிசைந்து கொண்டு வந்தார் மகன் அருகே.
ஏண்டா பொசகட்ட பயலே, எத்தனை முறை சொல்லிருக்கேன் நைட்டு வீட்டுக்கு லேட்டா வரக்கூடாதுன்னு.
வெரசா வந்தாதான் என்னவா?
அது மட்டும் இல்லாம இப்ப என்ன நீ முன்னாடி மாதிரியா? இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிருச்சுடா
என்றவனை வசவு பாடியபடி அவர் அந்த பிசைந்த உணவை உருண்டையாக உருட்டி அவன் கையில் கொடுத்தார்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அடிக்கடி சொல்லு, இல்லனா மறந்துருவான் போல
என்று போதையில் உளறிக் கொண்டவன் வாயை ஆ காட்டினான்.
ஆ ஊட்டி விடு பாக்கியம்.
அவர் அவனுக்கு ஊட்டி விட்டார். இதையெல்லாம் வெறும் காட்சியாளராக பார்த்து கொண்டிருந்தாள் தாமரை. 7 கழுதை வயதாகிவிட்டது. இன்னும் கை குழந்தை பாப்பா போல அவனுக்கு சாப்பாடு போட்டு ஊட்டிவிடும் மாமியாரை என்ன சொல்வது என்று அவளுக்கு தெரியவில்லை. தினமும் குடித்துவிட்டு வருகிறான். அவனை ஏதாவது சொல்லி திருத்த வழி இல்லை. இதில் இதுதான் ரொம்ப முக்கியம். இப்படி இவர் செல்லம் கொடுப்பதனால்தான் அவன் உருப்படாமல் போகிறான் என்று எண்ணிக்கொண்டாள்.
டேய் இங்க பாரு, கீழே சிந்தாம சாப்பிடு, சாப்பாட்டை வீணடிக்க கூடாது, ஒரு பருக்கு கூட ஒசத்தி தான்
என்று கீழே விழுந்த பருக்கை எடுத்து அலசி மறுபடியும் அவனுக்கு ஊட்டி விட்டார். அவனுக்கு மொத்தமாய் ஊட்டி முடித்தவர் பின் பாத்திரங்களை எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு வழக்கம் போல தனியாக இருந்த கிச்சன் பக்கம் சென்று சுருண்டு படுத்து காதுகளில் பஞ்சு வைத்துக் கொண்டார். வயிறு முட்டை தின்னு முடித்தவன் சும்மா படுக்காமல் வந்து தாமரை அருகே அமர்ந்து அவளை தொந்தரவு செய்து கொண்டிருந்தான்.
என்னடி பண்ற கருவாச்சி, படிக்கிறியா? நான் ஏதாவது படம் வரைஞ்சு தரட்டுமா
என்று அங்கிருந்து புக்கில் கையை வைத்தான். உடனே அவன் கையில் அந்த குச்சியால் ஒரு அடியை போட்டாள் தாமரை. புக்ல கைய வச்ச உன்னை டெட் பாடி ஆக்கிருவேன், இப்பதானே நல்லா கொட்டிக்கிட்ட, போய் தூங்கு, எதுக்கு வந்து சும்மா என்ன டார்ச்சர் பண்ற கருவா பயலே.
ஆமா, நான் கருவா பைய, இவன் என்னமோ தமனா கலர் பாரு, நீயும் கருவாச்சி தாண்டே.
அப்படியா? அப்ப நல்லா எவ்வளவு தமனா கலர்ல திரிவாளுக, அவளுகளை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? ஏன்டா என் கழுத்துல தாலியை கட்டி என்ன டார்ச்சர் பண்ற?
என்னதான் கருவாச்சியா இருந்தாலும் எனக்கு ஒன்னதாண்டி பிடிச்சிருக்கு என் கருவாச்சி
என்று அவள் கண்ணன் கிள்ளினான். தாமரை அவனை முறைத்தபடி அந்த கன்னத்தை துடைத்து கொண்டாள். மேல கைய வச்ச நீ செத்தடா என்றாள் முறைப்புடன்.
ஏன் என்னடி பண்ணுவ? என் பொண்டாட்டி எனக்கு இல்லாத உரிமையா
என்று இன்னொரு கன்னத்தையும் கிள்ளிவிட்டு பல்லை காட்டி சிரித்தவனை விட்டால் அந்த இடத்தில் எரித்து பஸ்பம் ஆக்கி விடுவாள் போலும் அவள். என்ன வெறி ஆக்காத, மூடிக்கிட்டு போய் படு, இல்லைன்னா நான் பொல்லாதவ ஆயிருவேன் என்று பக்கத்திலிருந்து அருவாமனையை பார்த்தாள்.
சரி, நான் இங்கேயே இருக்கேன், ஆனா உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன், சரியா
என்றவன் இன்று ஒரு பாட்டில் குவார்டர் எக்ஸ்ட்ரா போட்டு விட்டான் போல. வார்த்தைகள் எல்லாம் குலைந்து வந்தது குலோப் ஜாமுன் போல. கருவா பையன் டார்ச்சர் பண்றான் கடுப்புடன் சொன்னவள் அவனை கண்டு கொள்ளாமல் அவள் வேலையில் கவனமானாள். காளையின் சிறுபிள்ளை போல அப்படியே விஷ்ணு பகவான் போல ஒரு கையில் தலையை வைத்து படுத்து கொண்டவன் அந்த குண்டு பல்பு வெளிச்சத்தில் காட்டன் சுடிதார் போட்டு மொத்த முடியையும் அள்ளி கொண்டையிட்டு உச்சி வகுத்தில் குங்குமம் வைத்து எந்த ஒரு ஒப்பனையும் இல்லாத போதும் பேரழகியாக மின்னிக் கொண்டிருந்த மனையாளை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். என்னதான் அவனை பிடிக்கவில்லை என்றாலும் இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லை என்றாலும் கல்யாணமான நொடி முதல் அந்த தாலிக்கு மரியாதை கொடுத்து அவள் ஒரு நாளும் நெற்றியிலும் உச்சி வகிட்டிலும் குங்குமம் வைக்காமல் இருந்ததே இல்லை. காளையன் கூட அதை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டேதான் இருப்பான். அதை பார்க்கும் பொழுதுதான் அவனுக்குள் இருக்கும் அந்த நம்பிக்கை இப்பொழுது வரை மறையாமல் இருக்கிறது, என் தாமரை என்னை விட்டு போக மாட்டாள் என்று. அத்தியாயம் 31. அடுத்த நாள் அதிகாலையில் தாமரை கண்விழிக்கும் போது அவளின் துப்பட்டாவை இழுத்து போத்தி கொண்டு அவளை விட்டு கொஞ்சம் தள்ளி படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான் காளையன். இவனுக்கு என்ன இங்க போர்வை அல்ல, எப்ப பாரு என் சேலை எடுத்து போத்திக்கிறான், இல்லைன்னா துப்பட்டாவை எடுத்துக்கிறான், ச்சே என்று அவனை வசுவு பாடியபடி எழுந்து குளித்து முடித்து வந்தவளுக்கு அவள் அத்தை டிஃபன் எடுத்து கட்டி வைத்திருந்தார். பெற்றவர்கள் கூட செய்ய சங்கடம் கொள்ளும் விஷயத்தை கூட அவர் யோசிக்காமல் செய்து விடுகிறார் மருமகளுக்கு. குளித்து முடித்து தலையை துவட்டி கொண்டிருந்த தாமரை அவள் அத்தை முன் வந்து நின்றாள்.
என்ன தாமரை?
எதுக்கு அவனுக்கு இம்பிட்டு செல்லம் கொடுக்குறீங்க? அவன் என்ன குழந்தையா? நானும் பாக்குறேன், ஒவ்வொரு நாளும் அவனுக்கு ஊட்டி விடுறீங்க. டெய்லியும் குடிச்சிட்டு வரான், அதை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க. இப்படி எருமை வயசாகியும் நீங்க ஊட்டி விட்டா அவன் எப்படி திருந்துவான்? குடிக்காம ஒரு வேலை வீட்டுக்கு போக சொல்ல வேண்டியதானே? எல்லாரும் மாதிரி மனுஷனா வாழ சொல்ல வேண்டியதானே என்று கோபமாக கேட்டவளை கண்டு சிரித்து கொண்டார் அவர். நான் உங்ககிட்ட தான் பேசுறேன், இப்படி சிரிச்சா அதுக்கு என்ன அர்த்தம்? என் மருமகளுக்கு எப்ப இருந்து என் மேல அக்கறை வந்துச்சு? அந்த மாட்டுக்கு வைக்கோல் அள்ளி போட்டபடி கேட்டார் பாக்கியம். என்ன? இல்ல, நான் கோபத்துல. அக்கறை இருக்க இடத்துல தானே கோபம் வரும். என் புள்ள எப்படி போனாலும் கவலை இல்லைன்னு சொன்ன மருமக இன்னைக்கு இப்படி பேசுறதுதான் ஆச்சரியமா இருக்கு என்று அவர் சொன்ன போதுதான் அவளுக்கு அது ஞாபகம் வந்தது. உண்மைதானே, பிடிக்காத கல்யாணம் தான். அப்படி இருக்கும்போது எதற்கு அவனை பற்றி கவலைப்பட வேண்டும்? அவன் குடித்தால் என்ன, குடிக்காவிட்டால் என்ன, எதற்கு அதை பற்றி கவலை கொள்ள வேண்டும் என்று கேள்வி வர அமைதியாக எதுவும் பேசாமல் திரும்பி நடந்தவளுக்கு பின் அவள் அத்தையின் குரல் கேட்டது. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, என் மருமக எல்லாத்தையும் சரி பண்ணிருவான்னு என்று பாக்கியத்தின் குரலை கேட்டபடி அந்த பேக்கை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு நடையை கட்டினாள் ஸ்கூல் நோக்கி. அன்று அவள் தந்தை பிரச்சனை செய்துவிட்டு போனதிலிருந்து அந்த பக்கம் இருந்த அத்தனை பேரும் தாமரை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பார்த்தார்கள். அவளை பார்க்கும்போது மட்டும் ஏதாவது பேசிக் கொள்வார்கள். ஆனால் தாமரை அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட காதில் வாங்கிக் கொள்வதே இல்லை. அவள் அத்தை சொன்னதை பற்றியே யோசித்துக் கொண்டு சென்றவள் திடீரென்று அவள் முன் யாரோ பைக் நிறுத்தியதைக் கண்டு ஒரு நொடி பயந்து போனாள் தாமரை. டேய், எவன்டா அது மேல வந்து வண்டியை வருது என்று திட்ட வாயெடுத்தவள் முன்னே அந்த புல்லட் வண்டியில் அமர்ந்து சிரித்துக் கொண்டிருந்த அவள் அக்கா புருஷன் காசிநாதனை கண்டு அப்படியே வாயை மூடிக்கொண்டாள். மாமா நீங்களா?
என்ன தாமரை, மாமனை ஞாபகம் இருக்கா இல்லையா? எங்களெல்லாம் மறந்துட்டியா?
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? அக்கா என்ன பண்ணுது?
அதுக்கு என்ன, என் பொண்டாட்டி அந்த வீட்டுல ராணி மாதிரி இருக்கா
என்று வாய் வார்த்தையாக சொல்லிக் கொண்டான். ஆனால் தாமரைக்கு எங்கிருந்து தெரிய போகிறது அவள் அக்கா அந்த வீட்டில் நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் என்று. சரிங்க மாமா, என்ன இந்த பக்கம்?
நான் சும்மாதான் வயலுக்கு உழுக வண்டி தேடி போனேன். ஆமா, நீ எங்க தாமரை கிளம்பிட்ட?
நான் இப்ப ஸ்கூல் போறேன் மாமா.
மறுபடியும் படிக்க போறியா தாமரை? உனக்கு என்ன இன்னும் 12வது படிக்கிற பிள்ளை மாதிரி தானே இருக்க, படிச்சாலும் தப்பு இல்ல
என்று சிரித்து கொண்டவன் பார்வை அவள் மீது ஆழமாய் பதிந்தது. அவளை பார்வையாலேயே பருகி கொண்டிருந்தான். உங்களுக்கு எப்பவும் கிண்டல் தான் மாமா. நான் டீச்சரா ஜாயின் பண்ணிட்டேன் மாமா.
அப்படியா, பெரிய விஷயமாச்சு. சரி என்ன தாமரை, அப்ப அந்த குடிகார பைய கூடவே சகிச்சுக்கிட்டு வாழலாம்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? கிளிய தூக்கி குரங்கு கையில கொடுத்த மாதிரி உன்னை தூக்கி அந்த குடிகாரன் கையில கொடுத்துட்டாரே மாமா. எனக்கு இந்த விஷயம் தெரியாது தாமரை, நான் ஊருக்கு போயிருந்தேன். ஒரு வார்த்தை கூட மாமா என்கிட்ட சொல்லவே இல்லை. இல்லனா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருப்பேன் தாமரை.
அட பாவி, நீ அதை சொல்ற? அவன் குரங்குனா அப்ப இவர் யாரு? சாருக்கு மனசுல பெரிய மன்மதன்னு நினைப்பு போல. சரி, கதைக்குள்ளே போவோம். விடுங்க மாமா, நடந்து முடிச்சதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு மாமா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா. நான் இந்த தடவை அக்கா இங்க வந்திருக்கும் போதே ஒரு ஹாஸ்பிட்டல் பத்தி சொன்னேன். அங்கே போய் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா நிச்சயம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவ சொன்னாலான்னு தெரியல. நீங்க ரெண்டு பேரும் ஒரு தடவை போயிட்டு வாங்க மாமா. எல்லாரும் அவளை மலடி மலடின்னு சொல்லும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. எனக்காக போயிட்டு வாங்க மாமா என்றவளுக்கு பாவம் இப்பொழுது வரை அவனுடைய உண்மையான முகம் என்னவென்பது தெரியவில்லை.
நீ தான் சொல்லிட்டியே தாமரை, அப்ப நிச்சயம் பண்ணிடலாம். நீ சொல்லி நான் கேட்காம இருப்பனா
என்றவன் மீசை முறுக்கியபடி சேலை கட்டி இன்று பூத்த தாமரை போல் நின்றவளை தலை முதல் கால் வரை ரசித்துக் கொண்டிருந்தான். அக்கா தங்கைகள் இருக்கும் வீட்டில் அக்கா புருஷன்தான் இன்னொரு தந்தை என்று சொல்வார்கள். தந்தையாக இருக்க வேண்டியவன் பார்வை அவள் மீது தவறாக படிந்தது. அவன் பார்வையின் அர்த்தம் தாமரையும் அறியாமல் போனாள். அப்புறம் மாமா, அக்கா அம்மா கிட்ட என்னமோ சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. எனக்கு என்னன்னு சரியா தெரியல. ஏதாவது பிரச்சனையா? அத்தை ஏதாவது சொல்லிட்டாங்களா என்ன என்று அவள் கஷ்டத்துக்கு காரணமானவனிடமே அதை பற்றி கேட்டு வைத்து விட்டாள் தாமரை. காசிநாதன் முகம் மாறியது.
அப்படியா? ஆனா எங்க வீட்டுல எந்த பிரச்சனை இல்ல தாமரை, அவ இங்க ராணி மாதிரிதான் இருக்கா, கவலைப்படாத
என்று சிரித்து வைத்தவன் தாமரை அங்கிருந்து தாண்டி சென்றதும் அவன் முகம் அப்படியே மாறியது.
அப்போ இங்க நடக்கிறத போய் அவன் அப்பா வீட்டுல சொல்லிருக்கா போல, இவளுக்கு பயம் விட்டு போச்சு
என்றவன் வண்டியை எடுத்துக்கொண்டு கோபமாக வீடு வந்து சேர்ந்தான். வடிவு இப்பொழுதுதான் இடுப்பு எலும்பு உடையும் வரை அந்த மொத்த வீட்டையும் குனிந்து துடைத்தவள் அந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி வயலில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் சமைத்து கொடுத்துவிட்டு உடம்பு வலியாக இருக்கவும் மாத்திரை போடலாம் என்று வலி மாத்திரை எடுத்துக்கொண்டு தண்ணீர் மோக்க சொம்பை எடுத்தவள் திடீரென்று அந்த தண்ணீர் செம்பு சுவற்றில் பட்டு தண்ணீர் வீடெங்கும் தெரித்து அந்த சொம்பு நெளிந்து போய் கீழே விழுந்ததைக் கண்டு பதறிப்போய் திரும்பி பார்த்தாள். அங்கே காசிநாதன் தான் கோபமுடன் வேஷ்டியை மடித்து கட்டி அந்த செம்பை எட்டி உதைத்திருந்தான். அவள் என்னவென்று யோசிக்கும் முன் அவன் வடிவின் குடுமியை பிடித்து இழுத்து அங்கிருந்த டேபிள் மீது தள்ளினான். இதில் ஏற்கனவே சோர்வுடன் இருந்தவள் நெற்றியில் அடிபட்டு கீழே விழுந்து பயத்துடன் கணவனை நிமிர்ந்து பார்த்தாள். என்னங்க, என்னாச்சு என்றாள் பதட்டமாக.
ஏண்டி, உன் அப்பா வீட்டுக்கு எதுக்கு அனுப்பி வச்சானா? என்னால பிள்ளை பெத்து போட வக்கில்ல, அதனால என் புருஷனுக்கு ரெண்டாம் தரமா தாமரைய கட்டி கொடுங்கன்னு கேட்க தானே உன்னை அனுப்பி வச்சேன். நீ அதை தானே பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு நீ உன் அப்பா வீட்டுக்கு போய் அந்த சண்டையருக்கு உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்தது மட்டும் இல்லாம உன் வீட்டுல என்ன பத்தியும் நாங்க உன்னை கொடுமை பண்றோம்னு சொல்லிட்டு வந்திருக்கியா
என்று அங்கிருந்து சவுக்கை எடுத்து கையில் சுழற்றி அவளை அடித்தான். ஐயோ, நான் எதுவுமே சொல்லலங்க, என்ன நம்புங்க. இப்போ இல்ல, இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட நான் இங்க நடக்கிற எதையும் எங்க வீட்டுல சொன்னதே இல்லைங்க. என் தாலி மேல சத்தியமா சொல்றேன் என்று அவர் கையெடுத்து கும்பிட்டு கதறிய போதும் அவன் இரக்கமில்லாமல் அவள் தோளெல்லாம் சிவந்து உரியும் அளவுக்கு அந்த சவுக்கு கொண்டு அடி விழுத்தான்.
பொய் சொல்லாதடி, என்னடி சொன்ன உன் அப்பா வீட்டுல? உண்மையை சொல்லு. நான் உன்னை அடிச்சு கொடுமை பண்றேன்னு சொன்னியா? இல்ல என் அம்மா உன்னை கொடுமை பண்ணுதுன்னு சொன்னியா? இல்ல எனக்கு பொண்ணுங்க கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னியா? என்னடி சொன்ன சொல்லு
என்று அவனை விட உடல் பலத்தில் வலிமை இல்லாதவள் அவளால் தன்னை எதிர்த்து அடிக்க முடியாது என்ற தைரியத்தில் தாலி கட்டிய மனைவி என்றும் பாராமல் அடித்தான் இந்த இரக்கமில்லாதவன். அவன் மட்டுமல்ல, இங்கு பல ஆண்கள் அப்படித்தான். ஒரு பெண்ணின் கழுத்தில் தாலியை மட்டும் கட்டிவிட்டால் போதும், அவர்கள் தனக்கு அடிமை என்று எண்ணி அவர்களை அடிப்பது, கொடுமைப்படுத்துவது என்று அவர்களை கைபொம்மை போல நடத்தும் ஒவ்வொரு ஆண்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றுதான். அவர்களும் உங்களைப் போல ரத்தமும் சதையும் உள்ள சக மனுஷிதான். அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடவில்லை என்றாலும் சக மனுஷியாக மதித்தால் போதும். அத்தியாயம் 32. கல்யாணம் அந்த காட்டு மேட்டு பக்கம் எருமை மாட்டையும் காளை மாட்டையும் மேய்த்து கொண்டிருந்தான்.
ஊருக்குள்ள நமக்குன்னு இருக்க பவுசு தெரியாம இந்த பிச்சை நம்மள எருமை மேய்க்க விட்டுட்டாரு. நம்ம மட்டும் மாடு மேய்க்கிறோம்னு யாராவது பார்த்தா நம்ம மானம் என்னவாகும்
என்று கல்யாணம் சொல்லி வாயை மூடவில்லை. அவன் மானத்தை கப்பல் ஏத்தவே அந்த பக்கம் வந்தான் அவன் நட்பு சின்ராசு.
என்ன பங்கு, என்ன இந்த பக்கம்? அது மிலிட்டரிக்கு ஆள் சேர்க்கறாங்களாம், அதான் ஆள் பத்தலன்னு கூப்பிட்டாக, ஒரு எட்டு பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஏன் பார்த்தா தெரியலையா? <laughs> தெரியுது பங்கு, அதனாலதான் கேட்டேன். ஆனா நம்ம பள்ளிக்கூடம் போகும்போது நம்ம கணக்கு வாத்தி அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாரு, உனக்கு ஞாபகம் இருக்கா? என்ன, நீ எல்லாம் கடைசி காலத்துல எரும மாடு தாண்டா மேய்க்க போறேன்னு. அவர் வாய் முகூர்த்தம் இப்ப அப்படியே நடக்குது பாரு
என்று சின்ராசு அவனை நக்கல் செய்து சிரிக்க கல்யாணம் அவனை மேலும் கீழும் பார்த்தான்.
அது சரி, நான் கம்மாக்கார பக்கம் மாடு மேய்க்கிறது இருக்கட்டும், நீ காலேஜ் பக்கம் எதுவும் மேய்க்கிறியா என்ன
என்று கல்யாணம் ஒரு மாதிரி தாடியை தடவி கொண்டபடி கேட்டான்.
ஏன், எதுக்குடா அப்படி கேக்குற?
சின்ராசு கொஞ்சம் பம்மினான்.
இல்ல, உன்னை அடிக்கடி காலேஜ் பக்கம் பாக்குறதா நியூஸ் வருது. அது வந்து அப்பா கடைக்கு லோடு ஏத்திட்டு வர சொல்வாருடா, அதான் அந்த பக்கம் போவேன். அப்பா அந்த காலேஜ் கிட்ட இருக்க டீ கடையில டீ நல்லா இருக்கும்னு குடிச்சிட்டு வருவேன், அத பாத்திருப்பாங்க. அதென்னடா நம்ம ஊர்ல இல்லாத டீ அந்த ஊர்ல இருக்கு? ஏண்டா என்ன பார்த்தா இழிச்சு வாயன்னு எழுதி ஒட்டிருக்கா என்ன? மொச பிடிக்கிற நாய மூஞ்சிய பார்த்தா தெரியாதா என்ன?
அவன் சந்தேகமாய் பார்த்தான் நண்பனை.
அது அந்த காவியா பிள்ளைக்கு 2 நாளா உடம்பு சரியில்லைன்னு என் பக்கத்து வீட்டு பொண்ணு சொல்லுச்சு. அதுக்கு நீ என்ன பழம் வாங்கி கொடுத்து நலம் விசாரிக்க போனியா? ஏண்டா உன்கிட்ட எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டியா? வேணாம் பங்கு, சொல்றத கேளு. அந்த வீட்டுல ஒருத்தன் பொண்ணு எடுத்தே நம்ம டவுசர் கிழியுது. இதுல நீயும் வாக்கப்பட்டு எனக்கு கோமணம் கூட இல்லாம பண்ணிருவீங்க போல. அது மட்டும் இல்ல, உனக்கு எப்படி அதை சொல்றது
என்று கொஞ்சம் தயங்கினான் கல்யாணம்.
நாங்க வேற ஆளுங்க, நீங்க வேற ஆளுங்க, அதானே பங்கு
என சின்ராசு கசந்த புன்னகையுடன் சொன்னான். கல்யாண முகம் மாறியது.
தெரியும்டா பங்கு, என்னதான் தோல்ல கைய போட்டு ஒண்ணு மண்ணா சுத்தினாலும் எப்போ நம்ம ஒண்ணு ஆக முடியாது. உங்க வீட்டுல நாங்க பொண்ணும் எடுக்க முடியாது, எங்க வீட்டுல ஒரு வாய் தண்ணியும் நீங்க குடிக்க மாட்டீங்க. எல்லாம் தெரியும்டா.
அவ எனக்கு கிடைக்க மாட்டான்னு தெரியும்
என்று கசந்த புன்னகை சிந்திக் கொண்டான் சின்ராசு. அவன் சொல்வது உண்மைதான். என்னதான் உயிர் நட்பு என்று அவர்கள் ஒண்ணு மண்ணாக தெரிந்தாலும் கூட இப்பொழுது வரை கல்யாணம் வீட்டுக்குள் சின்ராசு வந்தது இல்லை. அவன் அப்பா அவன் வருவதற்கு சம்மதம் சொன்னதும் இல்லை. காளையன் அப்படியெல்லாம் பார்க்க மாட்டான். ஆனால் காளையன் தவிர அந்த ஊருக்குள் இருக்கும் பல பேர் அவர்களை விட குலத்தில் தாழ்ந்தவர்களை அந்த வீட்டுக்குள் அனுமதிப்பது இல்லை. அவ்வளவு ஏன், அவர்கள் சொம்பில் தண்ணி வாங்கி குடித்தால் கூட அந்த செம்பை கழுவி விட்டுதான் உள்ளே கொண்டு செல்வார்கள். மாமான் மச்சான் என்று வாய் வார்த்தையாக பேசிக் கொண்டாலும் அவர்கள் பெண் எடுக்க முடியாது. இதுதான் அவர்களின் வழக்கம். இப்பொழுது வரை அப்படியேதான் நடந்து கொண்டிருக்கிறது.
பங்கு, நான் உனக்கு புரிய வைக்கணும்னு தாண்டா சொன்னேன். உனக்கே தெரியும், தாமரை பாரு, வேற ஜாதிக்கார பையல லவ் பண்ணான்னு தாண்டா நம்ம காளையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதேதான் உனக்கும்
என்றான் சுற்றி வளைத்து. சின்ராசு கசந்த புன்னகை செய்தான். அவனுக்கும் என்ன அது தெரியாமல் இருக்கிறது? மானம் கேட்ட மனசு கேட்கவில்லை. அதுதான் அவளுக்கு சின்ன காய்ச்சல் என்றாலும் ஓடி விடுவான் அவளை பார்க்க.
அது மட்டும் இல்ல பங்கு, இன்னொரு விஷயம்
என்று கல்யாணம் இழுத்தான்.
என்ன? அந்த காவியா பிள்ளை காலேஜ்ல யாரையோ லவ் பண்ணும் போலடா. பசங்க சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் நான் விசாரிச்சு பார்க்கும்போது அது உண்மைதான்னு புரிஞ்சுது.
கல்யாணம் சொன்னதை கேட்டதும் அப்படியே சின்ராசு முகம் மாறியது.
என்னடா சொல்ற, இது உண்மையா?
அவன் நம்பாமல் கேட்டான். உண்மைதான் என்று அவர்கள் முதுகுக்கு பின்னே கேட்ட குரலில் இருவரின் முகமும் பேயறைந்தாற் போல மாறியது. திரும்பி பார்க்காமல் அப்படியே சிலை போல அமர்ந்திருந்தார்கள் அந்த குரலை கேட்டு. பாக்யவதிக்கு மனசு கேட்கவில்லை. அவர் இரவு கெட்ட கனவு கண்டார் மகனை பற்றி. அதனால் பதறிக்கொண்டு விடிந்ததும் மகன் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பி வந்து விட்டார் அந்த ஜோஷியரை பார்க்க. அந்த ஜோஷியர் அந்த மலையில்தான் அதிகமாக இருப்பார். அவரை பார்ப்பதே அரிதுதான். ஆனாலும் இன்று எப்படியாவது அவரை பார்த்து மகன் ஜாதகத்தை காட்ட வேண்டும் என்று காலையில் கிளம்பி சென்றவர் மதியம் வரை அந்த மலையெங்கும் தேடிக் கொண்டிருந்தார். ஆனால் ஜோசியர் கண்ணில் படவே இல்லை. இனி அவரை பார்க்க முடியாதோ என்று அவர் சோர்ந்து போய் ஒரு அரச மரம் அடியில் அமர்ந்து சோர்வுடன் ஓய்வெடுத்தவர் பேசாமல் வீட்டுக்கு திரும்பலாம் என்று நினைக்கும் பொழுது பக்கத்தில் ஏதோ ஒரு மந்திரம் ஓதும் சத்தம் கேட்டது. என்ன சத்தம் என்று அவர் கொஞ்சம் தள்ளி வந்து பார்க்கும் பொழுது அந்த அரசமரம் அடியிலிருந்த சிவன் சிலைக்கு தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து கொண்டிருந்தார் ஒரு சாமியடிகள் ஒருத்தர். இதுவரை பாக்கியம் அவரை இந்த பக்கம் பார்த்தது இல்லை. அவரை பார்க்கும் பொழுது முகத்தில் ஒருவித தெய்வ கடாட்சம் தெரிந்தது. சாமி, யாரு நீங்க? ஊருக்கு புதுசா தெரியுது.
புதுசுதான். நீ என்னம்மா அந்த நேரத்துல இந்த பக்கம் தனியா? புள்ள பாசம் எல்லாத்தையும் மறக்க வைக்குதுல்ல.
சாமி,
நீ பயந்தது உண்மைதான். உன் மகனுக்கு பெரிய கண்டம் இருக்கு. அவன் தன் தகப்பன் சாவுக்கு பழி வாங்கத்தான் இத்தனை வருஷம் காத்துட்டு இருந்தான். இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆனா உன் மவனுக்கு தெரியாதுல்ல, சாவு நேரம் அவங்களுக்கு மட்டும் இல்ல, உன் மகனுக்கும் தான் நெருங்குதுன்னு
என்று அவர் சொல்லிக்கூட முடிக்கவில்லை. பாக்கியம் பதறி கொண்டு அவர் காலடியில் விழுந்தார்.
சாமி, என்ன சொல்றீங்க? என் மகன் தான் என் உசுறு. என் வம்சம் காக்க அவன் மட்டும்தான் இருக்கான். அவனுக்கு ஒன்னும் ஆயிரக்கூடாதுன்னு தான் நான் அவனை காத்துக்கிட்டு இருக்கேன். அவனை எப்படி இந்த கண்டத்துல இருந்து காப்பாத்துறது? என்ன பரிகாரம் இருந்தாலும் சொல்லுங்க சாமி, நான் எதுவா இருந்தாலும் பண்ணுறேன்.
பாக்கியவதி கெஞ்சினார். அவர் முகத்தில் ஒரு சாந்த புன்னகை வந்தது.
பரிகாரமா? பரிகாரம் பண்ணா எல்லாமே சரியாயிரும்னா இந்த கடவுள் எதுக்கு, விதியும் எதுக்கு? என்ன நடக்கணும்னு இருக்கோ அது மட்டும்தான் நடக்கும். அதை அந்த ஆண்டவனால கூட மாத்த முடியாது. உன் மகனுக்கு விதி நெருங்குது. அவனை சுத்தி பகைமை மட்டும்தான் இருக்கு. யாரு எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு எதிரிகளை சேர்த்து வச்சிருக்கான் உன் மகன். எல்லாமே சுத்தி அவனை அழிக்க வரும். நீ நினைச்சாலும் உன் மகனை தடுக்க முடியாது. எல்லா பக்கமும் அவன் பகைமை வளர்ப்பான். வில்வித்தையில சிறந்த கர்ணனுக்கு கூட கடைசி நொடியில அவர் வாங்கின வரம் கை கொடுக்காம அந்த மந்திரம் மறந்து போச்சு. ஏன் தெரியுமா? விதி நெருங்கி வந்துருச்சு. அந்த மாதிரிதான் உன் மகனுக்கும் விதி நெருங்கி வருது.
ஐயோ சாமி, அந்த மாதிரி சொல்லாதீங்க. என் மகன் உசுரை காப்பாத்த ஒரு வழி கூடவா இல்ல?
உன் மகன் உசுரை காப்பாத்துறது கடல் தண்ணியில விழுந்த குண்டூசிய தேடுற மாதிரி. ஆனா ஒண்ணு மட்டும் முடியும். என்ன சாமி? தாலி பாக்கியம்.
சாமி,
உன் மருமக தாலி பாக்கியம்தான் உன் மகனுக்கான வேலி. அவ கழுத்துல அந்த தாலி இருக்க வரைக்கும் தான் உன் மகன் உயிரோட இருப்பான். அது வேலியா நின்னு அவன் விதிய வரட்டும். ஆனா அந்த தாலி அவ கழுத்துல இருந்து இறங்குனா உன் மகன் சாவை யாராலையும் தடுக்க முடியாது.
அவர் அத்தனை உறுதியுடன் சொல்ல பாக்கிய முகத்தில் அப்படி ஒரு பயம் வந்தது. அந்த கடவுள் சிலையின் முன்பு அமர்ந்து அவர் கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்தார்.
நான் என்ன பண்ணுவேன்? எப்படியாவது என் மகன் கட்டின தாலிய கழட்டி எறிஞ்சிட்டு போக நினைக்கிற என் மருமக மனச என்னால எப்படி மாத்த முடியும்? எப்படி என் மகன் உசுரை நான் காப்பாத்த போறேன்
என்று கதறி அழுதார் பாக்கியம். இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் RJ மோனிகா.